விஜய் கட்சியில் sengottaiyan இணைவது தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துமா? desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நடிகர் விஜய் மாஸ் நடிகர். ஆனால் எந்தளவுக்கு படம் ஓடித்தா அவருக்கு பெரிய அளவில் பல மாநிலங்களில் ரசிகர்கள் உண்டு. எனக்கு தெரிந்து ஒரு மருத்துவமனைக்கு வேலூரில் சென்றிருந்தேன். அங்கே ஒரு பங்களாதேஷ் பேஷண்ட் சொல்கிறாரு, அவருடைய பையன் விஜய் ரசிகர்னு, தளபதி விஜய்ன்றாரு. அந்தளவுக்கு விஜய்க்கு உண்டு. பட் அதில் கலெக்ஷன்லேயே நிறையா ஃப்ராடு இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. சினிமாக்காரங்கனால என்ன, எல்லாம் விதவிதமாக மேனிப்புலேட் பண்ணுறது தானே. இப்போ படங்கள் விதவிதமாக கலெக்ஷன் ஆச்சுன்னாங்க, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னில் கொடுக்கும்போது குறைவாக தான் வந்தது. அவ்வாறெல்லாம் இருக்க, ஆனால் ரஜினிக்கு அடுத்து பெரிய ஆக்டர் விஜய் தான் தமிழக சினிமாவில் மாசில், அதை மறுக்க இயலாது. ஆனால் அரசியலில் எந்த அளவுக்குன்னா, அரசியலில் அவருக்கு பத்து பர்சன்ட் ஓட்டு வர்றதே பெரிய விஷயம். காரணம், எந்த நடிகர்கள் பாப்புலர் நடிகர்கள் அரசியலுக்கு வந்தாலும் அந்த மாதிரி தான் இருக்கும். அவருக்கு கொள்கைகள்னால் என்ன, திராவிட கொள்கைகள் தான். திராவிட கட்சிகளில் பத்தோட பதினொன்று அவ்வளோதான். மற்றபடி அவருக்கு பெரிய கொள்கைகள் இல்லை. அரசியலே அவருடைய மாற்றங்கள் பல விஷயம் இருந்தது. ஒரு காலத்தில் ராகுல் காந்தி தலைமையில் காங்கிரஸில் இணைய இருந்தார். அவர் தேசிய யூத் காங்கிரஸ் பிரசிடென்ட் அண்ட் ராஜ்யசபா கேட்டார் போல் இருக்கு, ராகுல் கொடுக்கல. அப்புறம் அனில் மாதிரி ஜெயலலிதாவுக்கு உதவினார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் மோடியை ச சந்தித்தார். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் கருப்பு சைக்கிளில் சிவப்பு சைக்கிளில் கருப்பு கண்ணாடி போட்டு திமுக மறைமுக ஆதரவுனர், அது ஆதவார்ஜுனாவே சொன்னார். இப்படி விதவிதமாக செஞ்சு இந்த விஜய் இப்போ அரசியல் வந்திருக்காரு. இப்போ sengottaiyan அரசியலில் சேர்றாரு. விஜயகாந்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஆனால் இதை வைத்து விஜயால் எதாவது செய்ய முடியுமா? ஃபஸ்ட்டு அரசியல்னால் கலை, யதார்த்தம், களப்பணி இருக்கணும், சுற்றிகிட்டே இருக்கணும். அரசியல்ன்றது முழு நேர பணி. விஜய் ஜனநாயகன் கருத்து நடிக்க மாட்டேன்றார். கட்டாயம் பழைய பழமொழி உண்டு, ஆடிய காலும் பாடிய வாயும் சும்மா இருக்காதுன்னு. அவர் சினிமா சினிமாவில் தான் நடிப்பார். ஏன்னா இந்த தேர்தலில் வெற்றி பெறப்போவதில்லை. இன்னும் பத்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வரலாம். அது தொடர்ச்சியாக இருக்குமான்னா கஷ்டம். ஏன்னா ஆனாலப்பட்ட விஜயகாந்த் நிலைமே பத்து பர்சன்ட் வாங்கின விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ன ஆச்சு? அந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. திமுக வந்து பிஜேபியை கடுமையாக எதிர்ப்பாங்க, பிஜேபி திமுக கடுமையாக எதிர்ப்பாங்க. சீமான் ஒரு பக்கம் இருக்கார், இவர் நாலாவது அணி. இந்த விஷயத்தில் நான்கு முனை போட்டி உறுதியாகிறது என்று தான் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். மற்றபடி விஜய் அரசியல் எந்தளவுக்கு டெவலப் ஆகிறான்றது அவருடைய ஸ்டாண்டு, அவருடைய களப்பணிகளை பொறுத்து தான். விஜய் அந்தளவுக்கு களப்பணி செய்வாரான்றது உள்ளபடியே சந்தேகம். விஜயகாந்த்னா சாதாரண தொண்டர்கள் க கல்யாணத்துக்கு கூட போவார், தாலிலாம் கொடுத்துருக்காரு, பல விஷயங்கள் நான்லாம் பார்த்துருக்கேன். அந்த மாதிரிலாம் விஜய் செய்வாரா? அவர் தான் சாட்டர்டே சண்டேங்கில் மீட்டிங் வைக்கிறவராச்சே. மக்களுக்கு இடத்துக்கு அவர் எங்கே முழுமையாக போகிறாரு? அந்த மாதிரிலாம் இருந்தாக்கா அரசியலில் வேலைக்காகாது. இப்போ வாங்குகிற ஓட்டுக்கள் இன்னும் ரெண்டு தேர்தலில் காணாமல் போய்விடும், அவ்வளவுதான். ஏனென்றால் அரசியல்னால் தனித்துவமான லீடர்ஷிப் வேண்டும், களப்பணி வேண்டும். அது விஜயிடம் இல்லை. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.